ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலை தோனி வலையை வந்து கையில் எடுத்து தனக்கு வந்து தோனி வந்து என்ன பண்ணாரோ அதே வந்து யங் பிளேயர்ஸ்க்கு வந்து இப்போ வந்து rohit sharma வந்து பண்ணியிருக்காருங்க. ஒரு நல்ல ஒரு டிசிஷன் வந்து ஹிட்மேன் வந்து எடுத்திருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நமக்கு அடிலைட்டில் வந்து நடக்க போகுது. அந்த டெஸ்ட் மேட்சுக்கு முன்பாக இப்போ வந்து ஒரு 2 டே வார்ம் அப் மேட்ச் வந்து நடக்குது, 2 நாள் போட்டி. இது வந்து இந்தியா வந்து பிரைம் மினிஸ்டர்ஸ் 11 அணியோடு வந்து ஆடுறாங்க. இதில் ஆஸ்திரேலியா அணியில் வந்து கிளப் அணியில் நல்லா ஆடக்கூடிய பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளேயிங் 11ல் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து நம்ம இந்திய அணி டாஸ் ஜெயிச்சிருப்பாங்க. rohit sharma first நாங்கள் வந்து பவுலிங் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர்ஸ் 11 வந்து 240 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிருப்பாங்க. இப்போ மழை குறுக்கிட்டதுனால 46 ஓவர்ஸ் கேமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து குறைச்சிருப்பாங்க. அப்போ அந்த 46 ஓவர் போட்டு முடிகிறதுக்குள்ளாரவே 43.2 ஓவர்லேயே 240க்கு அனைத்து விக்கெட்டும் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர்ஸ் 11 அணி வந்து இழந்திருப்பாங்க. நம்ம இந்திய பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த கேமில் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸை விட நமக்கு வந்து யங் பிளேயர்ஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ எக்ஸ்பீரியன்ஸான நமக்கு வந்து ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னு பார்க்குறப்ப சிராஜ் இருக்கார். சிராஜ் வந்து 7 ஓவர் போட்டு ஒரு விக்கெட் மட்டும் தான் எடுத்திருப்பார். ஆனால் ரன்கள் ரொம்ப கம்மியாக வந்து சிராஜ் விட்டு கொடுத்துருப்பார். வெறும் 18 ரன் மட்டும் தான் விட்டு கொடுத்துருப்பார். இன்னொரு புறம் பிரசித் கிருஷ்ணா, இவர் வந்து ஹர்ஷித் ராணா, ஆகாஷ் தீப்பை விட ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் தான். இவர் வந்து 6 ஓவர் போட்டு 37 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். இப்போ வந்து இவங்க 2 பேரை விட ஆகாஷ் தீப் மற்றும் ஹர்ஷித் ராணா இவங்க 2 பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆகாஷ் தீப் வந்து 10 ஓவர் போட்டு 58 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருப்பார். ஹர்ஷித் ராணா 6 ஓவர் போட்டு 44 ரன்னை விட்டு கொடுத்து 4 விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பார். அப்போ வந்து ஆகாஷ் தீப்பும் ஹர்ஷித் ராணாவும் ரன்கள் அதிகமாக விட்டு கொடுத்துருப்பாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸும் அதிகமாக எடுத்திருக்காங்க. நம்ம தமிழக வீரரான வாஷி வந்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். நிதிஷ் ரெட்டிக்கு ஒரு விக்கெட் கூட கிடைக்கல. கடைசி நேரத்தில் தான் ஜடேஜா வந்து பவுலிங் போட வந்திருப்பார். அவர் வந்து கடைசியில் 5 ஓவர் போட்டு 32 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். ஜடேஜாவுமே கூட வந்து எக்ஸ்பென்சிவாக தான் வந்து ஓவர் போட்டிருப்பார். அவருடைய ஓவரில் எக்கானமி வந்து 6.40 கிட்ட வந்து இருந்திருக்கும். கடைசி நேரத்தில் வந்ததுனால கொஞ்சம் அதிரடி காட்ட ட்ரை பண்ணியிருப்பாங்க ஆஸ்திரேலிய வீரர்கள். இப்போ இந்த கேமில் வந்து சர்ப்ரைசிங்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து பேட் பிடிக்க வந்தப்போ ஜெய்ஸ்வால் மற்றும் KL ராகுல் இவங்க 2 பேர் தான் ஓப்பனர்ஸாக வந்து உள்ளே வந்திருப்பாங்க. அப்போ வந்து rohit sharma இதுலேருந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து 5வது இடத்துல களம் இறங்குவதற்கு வந்து தயாராகிட்டார். இப்போதைக்கு இந்திய அணியில் அந்த பிளேயிங் 11ல் இருக்கக்கூடிய குழப்பம் என்னென்னா 3வது இடத்துல யார் ஆட போகிறாங்க, ஓப்பனிங் வந்து யார் ஆட போகிறாங்க அப்படிங்கிறதான். ஓப்பனிங் வந்து ரோஹித் ஆட போகிறாரா, KL ராகுல் ஆட போகிறாரா அப்படிங்கிற குழப்பம் இருந்துச்சு. இப்போ இந்த 2 நாள் பயிற்சி ஆட்டத்தில் வந்து ராகுல் தான் வந்து ஓப்பனிங் ஆட வந்திருக்காரு. இப்போ இதனால் ஜெய்ஸ்வால் மற்றும் ராகுல் இவங்க 2 பேர் தான் ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்லையும் ஓப்பனிங் ஆடுவாங்க அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். இதை தாண்டி 3வது இடத்தையும் வந்து rohit sharma எடுத்துக்கோ, நீ ஆடு போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுப்மன் கில்லுக்கு வந்து விட்டு கொடுத்துட்டார். அப்போ வந்து கில்லு வந்து 3வது இடத்துல செம்மையாக ஆடுவார், virat kohli 4வது இடத்துல செம்மையாக வந்து ஆடுவார். அப்போ வந்து ஓப்பனர்ஸ் 3, 4 இந்த இடத்த தாண்டி 5வது இடம் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த 5வது இடத்த தான் வந்து rohit sharma இப்போ எடுத்துக்கிட்டாரு. அந்த இடத்துல அவர் வந்து ஆட போகிறாரு. cricket டோட ஆரம்ப காலகட்டத்தில் rohit sharma 5, 6, 7 அந்த இடங்களில் தான் ஆடினார். அவரை வந்து ஓப்பனராக தோனி தான் ப்ரமோட் பண்ணார். இப்போ வந்து ஓப்பனராக வந்து சீனியர் வீரராக வந்து கேப்டனாக ரோஹித் வந்து இருக்காரு. அப்படிப்பட்ட சூழலில் யங் பிளேயருக்காக தன்னோட இடத்த விட்டு கொடுத்து 5வது இடத்துல ஆடுறதுக்கு rohit sharma வந்து தயாராகிட்டாரா. நன்றி.